வணக்கம் மக்களே, ஒரு அருமையான இடம், கோழி பண்ணையோடு சேர்ந்து ஒரு இடமும் கிடக்குது. கோழி பண்ணைக்குள்ள இடம், கோழி பண்ணையோடு சேர்ந்து இடம் கிடைக்கிறது அவ்வளோ ஒரு டிமாண்டாக இருக்குது. ஏன்னா நிறைய பேருமே இந்த கோழி பண்ணையோடு இருக்கிற இடத்த வாங்குறதுக்கு ரொம்ப ஒரு ஆர்வமாக போட்டியில் இருக்காங்க. காரணம் என்ன, உடனே பணத்தை போட்ட உடனே இன்வெஸ்ட் பண்ண உடனே வருமானத்தையும் ரெடி பண்ணிடலாம். அந்த மாதிரி ஒரு அருமையான இடம். இந்த மாதிரி இடம் வந்து எங்கேயும் கிடைக்காது. இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. வேறு எங்கேயும் கிடையாது. ராதாபுரத்துலேருந்து மிஞ்சி மிஞ்சினா ஒரு 4 கிலோமீட்டர் தான் உதயத்தூர் இருக்குது. உதயத்தூர் பக்கத்துலேயே இந்த கோழி பண்ணை அமைஞ்சிருக்கு. ஒரு அருமையான இடம். ரோடோட ஃப்ரண்டேஜ் ரோட்டோடு சேர்ந்து தான் இருக்குது. ரோட்டுக்கு முன்னையே இவ்வளோ உள்ள ஒரு கிட்டத்தட்ட ஊருக்குள்ளேயே இருக்கிற ஒரு ஃபீலிங்கு, காட்டுக்குள்ளே இருக்குங்கிற ஃபீல் பண்ண வேணாம். அந்த மாதிரி ஒரு அருமையான ஒரு இடம். 6000 கோழி இப்போ வளர்ந்துட்டுருக்கு. 2 சென்ட் இருக்குது, 2 செட் இருக்குது. அதில் ஒரு செட்டில் 6000 கோழி இருக்குது. இன்னொரு செட்டு பக்கத்தில் இருக்குது. கொஞ்சம் மேற்கூரை மட்டும் டேமேஜ் கிட்டத்தட்ட இல்லாமல் இருக்குது. நீங்கள் அதை ஒரு 2-3 லட்ச ரூபா செலவழித்து அந்த மேற்கூரையை பண்ணிங்கன்னா அதுலேயும் ஒரு 6000 கோழி வளர்த்துடலாம். அதில் 6000 கோழி வளர்த்தினா குறைஞ்சது ஒரு 12,000 கோழி வளர்க்குறதுக்குள்ள ஒரு அருமையான வருமானத்துக்குள்ளது ஒரு இடம். 2 செட்டு கொஞ்சம் ரேட்டு கம்மியாக தான் இருக்குது. 2.5 ஏக்கர் 2 செட்டு அந்த கோழி பண்ணையெல்லாம் சேர்ந்து 2.5 ஏக்கர் இருக்குது. நம்ம பார்ட்டி வந்து டைரக்ட் பார்ட்டி தான். 65 லட்சம் சொல்கிறாங்க. இடத்தோட அந்த செட்டோடு சேர்ந்து 65 லட்சம் சொல்கிறாங்க. ஒரு அருமையான ஒரு ரேட்டு தான். நல்ல ஒரு கோழி பண்ணை, நல்ல ஒரு ஒரே ஒரு கையெழுத்தில் இந்த டீலிங்கை முடிச்சிடலாம். நல்ல தண்ணி, நல்ல செழிப்புள்ள பகுதி. ஏன்னா அக்கம் பக்கத்தில் எல்லா இடத்துலையும் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அருமையான ஒரு இடம். ஒரு இடத்த இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு உடனே அதில் தொழிலாகவும் மாற்றணுன்னா கண்டிப்பாக அந்த இடம் ஒரு அருமையான ஒரு இடம். டைரக்ட் பார்ட்டி தான். ஒரே கையெழுத்தில் வேலையை முடிச்சிடும். 2 பேருக்கும் பொதுவாக முடிச்சு விட்றேன், கொடுத்துட்றேன். 65 லட்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம கொஞ்சம் உட்காந்து பேசணும்னா பார்ட்டிக்கிட்ட கொஞ்சம் குறைச்சி பேசி முடிச்சிடலாம். அந்த பார்ட்டியாக இருக்கட்டும், இன்னும் இடம் வாங்கி பைசா தேவை அப்படிங்கிறனால உடனே அந்த டீல் முடியும். கன்ஃபார்மாக வருமானத்தோடு சேர்ந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த நம்பர் நம்ம கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு சிறப்பாக முடிச்சு கொடுத்துட்றேன்.